ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி ராகி கோதுமை வச்சு ஒரு பாஸ்தா ரெசிபி பண்ணலாம். வெயிட் லாஸ் பண்ணுறவங்க, குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிட்லாம். ரொம்ப ஹெல்த்தியானது. அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் ஒரு கப்பு ராகி மாவு, ஒரு பக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். அதில் கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் எண்ணெய் சேர்த்து வெது வெதுப்பான தண்ணி ரெண்டு கப்பு எடுத்திருக்கேன் இல்லையா, அதுக்கு ஒரு கப்பு தண்ணி போதும். அந்த ஒரு கப்பு தண்ணி ஊற்றி நம்ம சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சிக்கலாம். கொஞ்சம் கெட்டியாகவே பிசைஞ்சிக்கலாம். இப்போ மேலே கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி ஒரு பத்து நிமிஷம் இதை ஊற வச்சிடலாம். இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போது சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி வர மாவில் நல்லா தடவி இந்த மாதிரி நம்ம பூரி சுடுவோம் இல்லையா, அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் கனமாக, ரொம்ப சப்பையாக இல்லாமல் கொஞ்சம் கனமாக போட்டுக்கலாம். இந்த மாதிரி ஒரு மூடி வச்சு ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிக்கலாம். இப்போது மிச்சம் இருக்கிற மாவை நம்ம எடுத்துடலாம். இதை மறுபடியும் நம்ம இதே மாதிரி பண்ணிக்கலாம். அது வேஸ்ட் ஆகாது. பாருங்கள், நடுவில் இந்த மாதிரி மடித்து விட்டோம்னா ஒரு நல்ல ஒரு விசிறி மாதிரி ஒரு நல்ல ஷேப்பில் வந்துடும். இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் பண்ணி வச்சுக்கலாம். எல்லாத்தையும் பண்ணியாச்சு. இப்போ நான் ஒரு நல்ல அடிக்கனமான ஒரு கடாய் எடுத்திருக்கேன். இந்த கடாயில் ஒரு அது வேகிற மூழ்கிற அளவுக்கு தண்ணி வச்சுட்டு ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். இந்த தண்ணி நல்லா கொதித்து வரும்போது இதை கொஞ்சம் தனித்தனியாக எடுத்து போட்டுடலாம். எல்லாத்தையும் சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேக விட்டோம். கரைஞ்செல்லாம் போகாது, நல்லா வெந்து வந்துடும். இதை பாருங்கள், நல்லா வெந்து வந்துருச்சு. நான் அதை எடுத்து நெசிக்கி கூட பார்த்தேன், நல்லா வெந்திருக்கு. இப்போ இதை நம்ம தண்ணியிலேருந்து வடித்து எடுத்துடலாம். இந்த மாதிரி ஒரு வடித்தட்டி வச்சு தண்ணி எல்லாத்தையும் நல்லா ஈர்த்துட்டு எடுத்துடலாம். இந்த தண்ணி வந்து வேஸ்ட்டு கிடையாதுங்க. இது ரொம்ப சூப்பரான ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். நம்ம சூப்பாகவே இதை குடிச்சிடலாம். நாங்கள் சூப்பாக தான் அதை குடித்தோம். அதை நீங்கள் வேஸ்ட் பண்ணாதீங்க, கொட்டிடாதீங்க கீழே. எல்லாத்தையும் நம்ம வடித்து எடுத்துடலாம்.
எல்லாத்தையும் எடுத்தாச்சு. இப்போ நான் இதே கடாயில் ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். கொஞ்சம் சின்ன வெங்காயம், சின்ன வெங்காயம் சாம்பார் வெங்காயம் இல்லை, பெரிய வெங்காயத்துலேயே கொஞ்சம் சின்ன வெங்காயம், அதை நான் இந்த மாதிரி ஸ்கொயராக கட் பண்ணியிருக்கேன். கூட ஒரே ஒரு பச்சை மிளகா, இதை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கூட ஒரு பெரிய கொடை மிளகா இதையும் சேர்த்துக்கலாம். கொடை மிளகாய் இல்லாட்டியும் பரவாயில்ல, இருந்தால் நல்லா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது வந்து க்ரீன் சில்லி சாஸ் உங்கள்கிட்ட இருந்தால் போட்டுக்கோங்க, இல்லாட்டி வேண்டாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் டொமேட்டோ சாஸ், ஒரு ஸ்பூன் சோயா சாஸ், இதையும் போட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். ஒரு அரை ஸ்பூன் மிளகாய் பொடி, காரத்துக்கு கொஞ்சம் காரம் இருந்தால் நல்லாயிருக்கும். ரொம்ப காரம் இல்லை, குழந்தைங்க சாப்பிட்றது. இப்போ நம்ம வேக வச்ச பாஸ்தாவை சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா இதை கிளறி விட்டுக்கலாம். எல்லாமே நல்லா வெந்து வந்துருச்சு. அடுப்பை ஸ்லோ வச்சுட்டு கிளறி விட்டுட்டு மேலே கொஞ்சம் கொத்தமல்லி தூவிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு அருமையான ராகி பாஸ்தா வீட்லேயே ரெடி பண்ணிக்கலாம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் செஞ்சு இதே மாதிரி சாப்பிடுங்க. நன்றி, வணக்கம்.